நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பிரதோஷம் மற்றும் சுப முகூர்த்தம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட மோட்சம் உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும்? பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை உண்டாக்கும். பேச்சுக்களில் சற்று நிதானம் வேண்டும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். துணைவர் வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். சுபகாரியங்களில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். ஆடம்பரம் சார்ந்த பொருட்சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். மிதுன ராசி அன்பர்களே, வெளி வட்டாரத்தில் பழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களின் மீதான நம்பிக்கை மேம்படும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். கடக ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, ஆடம்பரமான விஷயங்களால் சேமிப்புகள் குறையும். உடன் பிறப்புகளிடம் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். ஆரோக்கியமற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, உறவினர்கள் உங்களின் குணமறிந்து செயல்படுவார்கள். முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, இலக்கிய பணிகளில் மாற்றம் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். மறைபொருள் சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். தாயுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் சாதகமாகும். மகர ராசி அன்பர்களே, மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்குவீர்கள். சுப முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் சார்ந்த கடன் உதவிகள் கிடைக்கும். கும்ப ராசி அன்பர்களே, இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களின் இடத்தில் பொறுமை வேண்டும். வரவுகளால் ஏற்றமான சூழல் அமையும். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மீன ராசி அன்பர்களே, குடும்பத்தின் பொறுப்புகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலையாட்களின் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும்.